ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் ஆங்கில ஆதிக்க சக்திகளிடமிருந்து இந்தியா சுதந்திரம் பெற்றது. முந்தைய நாள் ஒரு புதிய நாடு உருவானது. அதுதான் பாகிஸ்தான். அன்றைய தினம் இந்தியாவில் வாழ்ந்த முஸ்லிம்களுக்கு இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருந்தது. இந்திய முஸ்லிம்கள் ஒரு தெளிவான தீர்மானத்தை எடுத்தார்கள். இந்தியாவின் நிலப்பரப்பை விட்டு பாகிஸ்தானுக்கு ஓடவில்லை. சுதந்திரத்திற்கு முன் வாழ்ந்தது போலவே தாய்நாட்டிலேயே வாழ்வோம் என்றார்கள். இந்தியாவே நம் நாடு, நாம் இந்தியர்கள் என்றார்கள். இந்திய சுதந்திரத்திற்காக ரத்தம் சிந்தி போராடிய சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதிலும் சுதந்திரத்திற்கான போராட்டத்திலும் தங்களது சதவீதத்திற்கு அதிகமாகவே முஸ்லிம்கள் போராடினார்கள் என்கிறார் வரலாற்றாசிரியர் குஷ்வந்த் சிங். சுதந்திர இந்தியாவில் நம்பிக்கையோடு வாழ விரும்பிய இந்திய முஸ்லிம்கள் எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்தும் இன்னும் குற்ற பரம்பரையாக, நாட்டை பிரித்தவர்களாக, துரோகிகளாக திட்டமிட்டு சித்தரிக்கப்படுகிறார்கள். நாளுக்கு நாள் முஸ்லிம்கள் மீதான வெறுப்பும் அடக்குமுறைகளும் அதிகரித்துக் கொண்டே சென்றாலும் முஸ்லிம்களின் நம்பிக்கையும் தேசப்பற்று மட்டும் மாறவில்லை. இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு என்ற உரக்க கோஷத்துடன் இன்னும் வாழ்ந்து வருகிறோம். சுதந்திரம் பெற்ற நாள் முதல் இன்று வரை இந்திய முஸ்லிம்கள் சந்தித்த சிக்கல்களும் சவால்களும் ஏராளம். சுதந்திரத்திற்காக உயிர்களை கொடுத்தவர்கள் சுதந்திரத்திற்கு பின்னும் சொந்த நாட்டிலேயே பலர் ரத்தம் சிந்தி இரண்டாம் தர குடிமக்களாக கருதப்பட்டு வருகின்றனர். தேச தந்தை மகாத்மா காந்தியை கொலை செய்த பாசிச சித்தாந்தத்தை கொண்ட கோட்சே உடனே அந்த பழியை முஸ்லிம்கள் மீது போட்டு சில இடங்களில் முஸ்லிம்கள் மீது தாக்குதல் அரங்கேறியது. இறுதியாக பஹல்காம் படுகொலைக்கு பிறகு இன்றும் முஸ்லிம்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். பாகிஸ்தான் பாகிஸ்தான் என்று கூவினர், குதித்தனர். அதில் நமக்கொன்றும் மறுப்போ மாற்று கருத்தோ எதுவும் இல்லை. பாகிஸ்தானுக்கு ஓடு என்னும் பாசிஸ்டுகளின் பழைய கோஷம் இணைய உலகெங்கும் இடைவிடாது ஒலித்தது. ஆனால் அந்த சொல்லின் வழியாக பாகிஸ்தானை விட இந்திய முஸ்லிம்களே குறிவைத்து தாக்கப்பட்டனர். இந்நிகழ்விற்கு பின் கொல்கத்தாவில் ஒரு கர்ப்பிணி முஸ்லிம் பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்க மறுத்த சம்பவம் என்பது மனிதாபிமான கோணத்தில் மிக கவலையளிக்கும் சம்பவமாகும். இன்னும் இதில் சுவை கூட்டுவதற்காக திருக்குர்ஆன் என்னும் பெயரில் வசனங்கள் பலவும் துணைக்கு அழைக்கப்பட்டன. இஸ்லாத்தின் சட்டங்களே இவ்வாறு தூண்டுவதாக பொய்களும் புரட்டுகளும் அவிழ்த்து விடப்பட்டன. அநியாயமாக ஒருவரை கொன்றவர் மனித குலத்தையே கொன்றவரை போலாவார் என தீவிரவாதத்தை தீர்த்து கட்ட தீர்வு தரும் இஸ்லாத்தையே கூச்சம் ஏதுமின்றி குறை கூறி திரிந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதில் தொடங்கிய கலவரங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று ஜபல்பூர் கலவரங்களில் முஸ்லிம்கள் குறிவைக்கப்பட்டு பலர் கொல்லப்பட்டனர். அவர்களது வீடுகள், கடைகள் எரிக்கப்பட்டன. இது சுதந்திர இந்தியாவில் நடந்த முதல் பெரிய மதக்கலவரமாக கருதப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்காம் ஆண்டு ஜம்ஷெட்பூரில் நடந்த கலவரம். மீண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஜம்ஷெட்பூரில் கலவரம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பீகார் மாநிலம் பாகல்பூரில் நடந்த கலவரத்தில் மட்டும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். சடலங்கள் வீதிகளில் பரவி கிடந்தன. இந்த காலச்சூழல்களில்தான் முஸ்லிம்களுக்கு எதிரான பாசிசவாதிகளின் தொடர் வெறுப்பு இன்னும் அதிகமானது. நானூற்று ஐம்பது ஆண்டுகால பழமை வாய்ந்த பிரம்மாண்ட பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட வேண்டும் என்ற முழக்கத்துடன் ரத யாத்திரை என்ற பெயரில் இரத்த யாத்திரை நாடெங்கும் நடைபெற்றது. ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி எட்டாம் ஆண்டு மன்னர் பாபர் காலத்தில் கட்டப்பட்ட பாபரி மஸ்ஜித் நான்கு நூற்றாண்டுகளாக முஸ்லிம்கள் தொழும் பள்ளிவாசலாக இருந்து வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் நாள் பட்டப்பகலில் அரங்கேறியது அந்த அராஜகம். ஆயிரக்கணக்கான குண்டர்கள் திரண்டு பள்ளிவாசலை இடித்து தரைமட்டமாக்கினர். இந்தியாவின் மதச்சார்பற்ற கொள்கையின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் அது. உலகம் ஸ்தம்பித்தது. நீதியை விரும்புபவர்கள் நிலை குலைந்து போயினர். மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது இருக்கும் நம்பிக்கையை உலுக்கிய சம்பவம் அது. டிசம்பர் ஆறு கருப்பு நாளாக கருதத் தொடங்கினர். இந்தியாவின் அன்றைய பிரதமர் நரசிம்மராவ் முஸ்லிம்களிடம் மன்னிப்பை கோரினார். மீண்டும் அதே இடத்தில் பள்ளிவாசல் எழுப்பப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். ஆனால் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரலாற்று ஆதாரங்கள், ஆவணங்கள், சாட்சிகள் இருந்தும் நீதிமன்றத்தில் நம்பிக்கை வென்றது, நியாயம் தோல்வியடைந்தது. பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது சட்டவிரோதமான செயல் என்றது நீதிமன்றம். ஆனால் அதற்கு பரிகாரமாக இடித்தவர்களிடமே இடத்தை ஒப்படைத்தது நீதிமன்றம். இதையும் தாங்கிக் கொண்டனர் இந்திய முஸ்லிம்கள். இத்தீர்ப்பை படிக்கும்போது உலக வரலாற்றில் போர்க்களங்களுக்கு அடுத்து நீதிமன்ற வளாகங்களில்தான் சில மாபெரும் அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கின்றன என கூறிய இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களின் வரிகள்தான் ஞாபகத்திற்கு வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டு பாபர் மஸ்ஜித் இடிப்பை தொடர்ந்து மும்பை கலவரம். முஸ்லிம்களின் சொத்துக்கள் சூறையாடப்பட்டன, உயிர்கள் பலியாகின. இரண்டாயிரத்து இரண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி கோத்ரா சபர்மதி எக்ஸ்பிரஸில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐம்பத்தொன்பது கரசேவகர்கள் உயிரிழந்ததைத் தொடர்ந்து குஜராத்தில் ஒரு திட்டமிட்ட கலவரம் வெடித்தது. முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக ஒரு போராக மாறியது. பெண்கள் மீது பாலியல் வன்முறைகள், கர்ப்பிணி பெண்கள் வயிறு கிழிக்கப்பட்டு சிசுக்கள் எரிக்கப்பட்டன. பிஞ்சு குழந்தைகளை ஈவு இரக்கமின்றி கொன்றனர் கொடூரர்கள். பாஜக முன்னாள் ஊராட்சி கவுன்சிலர் மாயா கொட்னானி, மற்றும் பாபு பஜரங்கி மற்றும் இன்னும் பல முக்கிய நிர்வாகிகள் தொடர்புடையவர்களாக குற்றவாளிகளாக உறுதி செய்யப்பட்டனர். முன்னாள் எம்பி இஹ்சான் ஜாஃபர் உட்பட பலர் கொல்லப்பட்டனர். அவரது மனைவி ஜாக்கியா ஜாஃபர் நீண்ட காலமாக நீதிக்காக போராடி தோல்வியுற்றார். பல கட்ட விசாரணைகள் நடந்தும் குற்றவாளிகள் பலர் தண்டனையிலிருந்து விடுதலையாகினர். எஸ்ஐடி விசாரணையின் பிறகும் உண்மையான மாஸ்டர் மைண்டுகள் மீதான குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் நீதிக்காக காத்திருக்கிறார்கள். இந்த கலவரத்தை தடுக்க தவறிய அன்றைய குஜராத் மாநிலத்தின் முதல்வர் மோடி தனது பொறுப்பை சரிவர செய்யவில்லை எனவும் அவர் மீது இருந்த மனித உரிமை மீறல் புகார்கள், வன்முறை புகார்களை காரணம் காட்டி அமெரிக்க அரசாங்கம் அவருக்கு விசா மறுத்து வந்தது. இந்த விசா மறுப்பு அவர் பிரதமர் ஆகும் வரை நீடித்தது என்பதே வரலாறு. முசாஃபர் நகர் கலவரம், சமீபத்தில் நடந்த தில்லி கலவரம் என இப்படி முஸ்லிம்கள் மீதான கலவரங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இக்கலவரங்கள் மூலம் பாசிசவாதிகள் கரங்கள் வலிமை பெற்றன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முழு பலத்துடன் இந்தியாவை ஆளத் தொடங்கினர் பாசிசவாதிகள். இதன்பின் அரசியல் ரீதியாகவும் அவர்கள் முஸ்லிம்களை அடக்கியாளத் தொடங்கினர். முஸ்லிம்களின் சுதந்திர பங்களிப்பை இருட்டடிப்பு செய்ய வரலாற்றை திரிக்கத் தொடங்கினர். என் சி இ ஆர் டி புத்தகங்களில் முகலாயர், சுல்தான்களின் பங்களிப்பு, கலாச்சாரம், நிர்வாகம் குறித்த பகுதிகள் நீக்கப்பட்டன. முஸ்லிம் எழுத்தாளர்கள், விஞ்ஞானிகள், போராளிகள் அபுல் கலாம் ஆசாத், சாஹிர் லூதியான்வி, அஷ்பகுல்லா கான் பற்றிய முக்கியமான கட்டுரைகள் பாடத்திட்டங்களில் இருந்து நீக்கப்பட்டன. பள்ளிகளில் ஊடகங்கள் மூலம் முஸ்லிம்கள் இந்தியாவுக்கு வெளியிலிருந்து வந்து படையெடுத்து ஆதிக்கம் செலுத்தியவர்கள் என்ற பொய்யை பரப்பத் தொடங்கின. நகரங்கள், முக்கிய இடங்களில் இருந்த வரலாற்று பெயர்கள் மாற்றப்பட்டன. அலகாபாத் பிரகேராஜாக மாறியது. முகல்சராய் பண்டிட் தீன்தயாள் உபத்யாயா ஜங்ஷனாக மாறியது. அவுரங்காபாத் சாம்பாஜி நகராக மாறியது. ஒஸ்மானாபாத் தரஷிவ் என மாறியது. இந்த நகர பெயர் மாற்றங்கள் முகலாயர், சுல்தான்கள் மற்றும் முஸ்லிம் ஆட்சியின் அடையாளங்களை அழிக்கும் நோக்கத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ள தாக்குதல்கள். இந்தியாவின் அடையாளம் ஒரு மதச்சார்பற்ற நாடு, ஜனநாயக குடியுரிமை நாடு. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அரசால் கொண்டுவரப்பட்ட சட்டங்களால் நாட்டின் அடையாளம் கேள்விக்குள்ளானது. ஒன்றிய அரசாங்கம் குடியுரிமை திருத்த சட்டம் சி ஏ ஏ எனும் கொடும் சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த சட்டம் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானிலிருந்து வந்த ஹிந்து, சீக், பௌத்த, கிறிஸ்துவ, ஜெயின், பார்சி மதத்தினருக்கு இந்திய குடியுரிமையை வழங்க வகை செய்யப்பட்டது. இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக மதத்தின் அடிப்படையில் சட்டம் இயற்றப்பட்டது. நாடெங்கும் இச்சட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள் வெடித்தன. முஸ்லிம்களை தாண்டி இந்தியாவின் மீது அன்பு கொண்ட அனைவரும் இந்தியாவின் சமூகத்தன்மையை பாதுகாக்க ஆசாதி என்ற கோஷத்துடன் வீதிகளில் திரண்டனர்.
போராட்டம் வலிமை பெற்றது. இப்போராட்டங்களை ஒடுக்க புல்டோசரை கையில் எடுத்தது ஆதிக்க ஆளும் வர்க்கம். போராடுபவர்களின் வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது. அதேபோல் முஸ்லிம் பெண்களின் நலனுக்காக எனும் பெயரில் முதலை கண்ணீருடன் ஒரு சட்டம், முத்தலாக் முறையை சட்ட வழியாக குற்றமாக்கும் சட்டம் பார்லிமெண்ட் மூலம் இயற்றப்பட்டது. இது முஸ்லிம் ஆண் ஒருவர் தனது மனைவியை ஒரே தடவையில் மூன்று முறை தலாக் என சொல்லி விவாகத்தை முடித்துவிடும் முறையை குறிவைத்தது. திருமணமும் விவாகரத்தும் ஒரு சிவில் விஷயம். இதில் ஏற்பட்ட முரண்பாடுகளுக்கு குடும்ப நீதிமன்றங்கள் வழிகாட்ட வேண்டும். ஆனால் முத்தலாக் வழக்கில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என குற்றவியல் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இது சட்ட நீதிக்கே எதிரானது. சட்டம் உருவாக்கும் போது ஒரு முஸ்லிம் பெண்ணின் உணர்வும் வாழ்வியல் பின்னணியும் பிள்ளைகளின் நிலையும் யாரும் கேட்கவில்லை. அவர்களின் கணவர்களை சிறையில் தள்ளும் நோக்கத்தில் இச்சட்டம் அவளின் வாழ்க்கையை பாதுகாக்காமல் அழிக்கும் வகையில் இருந்தது. இது பெண்களுக்கான பாதுகாப்பா அல்லது முஸ்லிம் ஆண்களை சிறையில் அடைக்கும் திட்டமா? இது ஒரு புறம் இருக்க, மாட்டுக்கறியின் பெயரால் வட இந்தியாவில் முஸ்லிம்களின் உயிர்களை பறித்து வந்தது குண்டர் கூட்டம். உத்தரப்பிரதேசம் தாத்ரி பிசாரா கிராமத்தில் வீட்டில் மாட்டுக்கறி வைத்திருந்ததாக சந்தேகித்த கூட்டம் ஐம்பத்தெட்டு வயதான அஹ்லாக்கை வீட்டிலிருந்தே வெளியே இழுத்து கல்லால் அடித்துக் கொன்றது. பெஹ்லுக்கான் என்ற ஐம்பத்தைந்து வயதான முதியவரை கோரஷக் என்கிற அமைப்பினால் தாக்கி கொல்லப்பட்டார். ரமலான் பண்டிகைக்கு முன் டெல்லியிலிருந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த பதினாறு வயது சிறுவன் ஜுனைத் ரயிலில் கத்தியால் குத்தி கொல்லப்பட்டார். இது போன்று ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் அரங்கேறிக்கொண்டே செல்கின்றன. இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எண்பத்தி நான்கு சதவிகிதம் கலவரங்கள் அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இந்த கலவரங்கள் பெரும்பாலும் பாஜக ஆளும் மாநிலங்களில் நடைபெற்றுள்ளன. இந்தியாவின் பல பகுதிகளில் முஸ்லிம்கள் என்ற ஒரே அடையாளத்தின் காரணமாக அவர்கள் வீடு வாடகைக்கு பெற முடியாமல், வேலைக்கு அமைய முடியாமல் தடுக்கப்படுகின்றனர். பிபிசி, த வயர் போன்ற ஊடகங்கள் இதனை பற்றிய நேரடி சாட்சிகளை வெளியிட்டுள்ளன. இரண்டாயிரத்து பதினெட்டு என்எஸ்எஸ்ஓ சர்வே மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஆக்ஸ்பாம் இந்தியா அறிக்கைகள் முஸ்லிம்கள் வேலைவாய்ப்பில் மற்றும் வீடு வசதியில் பின்னுக்கு தள்ளப்படுகிறார்கள் என்பதை தெளிவாக காட்டுகின்றன. முஸ்லிம்கள் கல்வியிலும் வளர வேண்டாம், நகர்ப்பகுதியிலும் வாழ வேண்டாம் என்பதே இதன் மறைமுக பார்வை. லவ் ஜிஹாத் எனப்படும் சொல் முஸ்லிம் ஆண்கள் திட்டமிட்டு ஹிந்து பெண்களை காதலித்து மதம் மாற்றுகிறார்கள் என்ற ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கு அடிப்படையாக உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கர்நாடக அரசு ஹிஜாப் அணிவதை கல்வி நிறுவனங்களில் தடை செய்தது. உயர்நீதிமன்றமும் அதை செல்லுபடியாக்கியது. இதனால் பல முஸ்லிம் மாணவிகள் வகுப்பிலிருந்து நீக்கப்பட்டனர் மற்றும் கல்வியில் இடையூறு ஏற்பட்டது.
இது மத சுதந்திரம் மற்றும் கல்வி உரிமை மீதான பெரும் சவாலாக அமைந்தது. உச்சநீதிமன்றத்தில் பிளவுபட்ட தீர்ப்பு வந்ததும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் புதிய காங்கிரஸ் அரசு அந்த தடையை ரத்து செய்தது. இந்தியாவில் முஸ்லிம் மற்றும் பிற சிறுபான்மையின மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி உதவித்தொகைகள் மற்றும் கல்விக்கடன் சலுகைகள் கடந்த சில ஆண்டுகளில் பெரிதும் குறைக்கப்பட்டுள்ளன அல்லது முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த மாற்றங்கள் கல்வி, சமத்துவம் மற்றும் சமூக நீதி குறித்த கேள்விகளை எழுப்புகின்றன. மௌலானா ஆசாத் தேசிய உதவித்தொகை மற்ற உதவித்தொகைகளுடன் ஒத்துப்போகிறது என்ற காரணம் கூறி இந்த திட்டம் நிறுத்தப்பட்டது. பேகம் ஹஸ்ரத் மஹால் தேசிய உதவித்தொகை மேல்நிலைப் பள்ளியில் கல்வி பயிலும் சிறுபான்மையின மாணவிகளுக்கு வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு இந்த உதவித்தொகைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. கல்விக்கடன் சலுகைகள் நிறுத்தப்பட்டதால் பல சிறுபான்மையின மாணவர்கள், குறிப்பாக முஸ்லிம் மாணவர்கள், கல்வியை தொடர முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளனர். முப்பத்தொன்று மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று பீகார் ஷெரீஃபில் அஜீசியா மதரசா மற்றும் அதன் நான்காயிரத்து ஐநூறு புத்தகங்கள் கொண்டு நூற்று பத்து வருட பழமை வாய்ந்த நூலகத்தை எரித்தது பாசிச கும்பல். இந்த ஆண்டு இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃப் திருத்த சட்டம், இதன் மூலம் வக்ஃப் வாரியங்களில் முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்கள் நியமனம், இன்னும் முஸ்லிம்கள் பல நூறு ஆண்டுகளாக பராமரித்து வரும் முஸ்லிம்களின் சொத்துக்களை கைப்பற்றும் ஒரு முயற்சி இது. முஸ்லிம் வாக்குகள் நீக்கம், முஸ்லிம்கள் அதிகம் வசிக்கும் தொகுதிகள் சீரமைப்பு, தொல்லியல் துறை என்ற பெயரில் முஸ்லிம்களின் பள்ளிவாசல்களை கபலீகரம் செய்யும் திட்டம், அவுரங்கசீப் பெயரில் கலவரம், ஜெய் ஸ்ரீராம் என்ற பெயரில் முஸ்லிம்கள் மீது தாக்குதல், ஹோலி, ராமநவமி பண்டிகைகளின் போது முஸ்லிம்கள் மீது தாக்குதல், தரம் சன்சத் மாநாட்டில் முஸ்லிம்களை இனப்படுகொலைக்கான அழைப்பு, உமர் காலித், சர்ஜில் இமாம் போன்ற ஊடகவியலாளர்கள் கைது, உண்மையை உரக்கச் சொல்லும் ஃபேக்ட் செக்கர் முகமது சுபைர் மீது வழக்குகள், கும்பமேளாவில் மத அடிப்படையில் பிரிவினை என முஸ்லிம்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் ஏராளம். இந்திய முஸ்லிம்கள் அனுபவிக்கும் இன்னல்களின் பின்னே கல்வியின்மையும் அதிகாரமின்மையும் முக்கிய காரணங்களாக இருக்கின்றன என்கிறது நீதிபதி சச்சார் மற்றும் ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் அறிக்கைகள். இரண்டாயிரத்து பதினொன்றில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கின்படி இந்தியாவில் பதினான்கு சதவீதம் முஸ்லிம்கள். இன்றைய தேதியில் சுமார் இருபது கோடி முஸ்லிம்கள் வாழ்கின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பீரியாடிக் லேபர் ஃபோர்ஸ் சர்வே அறிக்கையின்படி முஸ்லிம்களின் கல்வி அறிவு விகிதம் நாட்டின் சராசரி கல்வி அறிவு சதவிகிதத்தை விட குறைவு. முஸ்லிம்கள் தன்னிறைவாக இருப்பதைப் போல தெரிந்தாலும் உண்மை அதுவல்ல. இந்தியாவிலே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடிகளை விட இந்திய முஸ்லிம்கள் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள்.
முஸ்லிம்கள் இந்தியாவின் பரம ஏழைகள் என்கிறது அறிக்கை. பிச்சை எடுப்பவர்களில் நான்கில் ஒருவர் முஸ்லிம். அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களின் ஆய்வறிக்கைகள் இந்த அவலத்தை உரத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. நீதிபதி ராஜேந்திர சச்சார் ஆணையம், நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா ஆணையம், பாலகிருஷ்ண ரெனே ஆணையம், Committee on Reforms in Personal Laws, E O C எனும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கமிஷன் என பல அமைப்புகள் வழியாக இந்த உண்மை உறுதி செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிம்களின் முன்னேற்றத்திற்கு இந்த கமிஷன்கள் வழங்கிய தீர்வு கூட கல்வியும் அதை அடைவதற்கான வழியுமாகவே இருக்கின்றன. ஆனால் கமிஷன் அறிக்கைகள் குப்பையில் போடப்பட்டு மேலும் மேலும் நசுக்கப்படுவதுதான் நிதர்சனம். ஆனால் முஸ்லிம்கள் இன்னும் இந்தியாவின் இறையாண்மைக்கு சவால் வரும் போதெல்லாம் நாட்டின் பக்கம் நின்று தங்களது நாட்டை முன்னிலைப்படுத்தி வருகின்றனர் என்பதே உண்மை. இந்தியாவிற்கு எதிராக யார் களமாடினாலும் அவர்களுக்கு எதிராக முஸ்லிம்கள் தங்களது ரத்தம் கொடுத்து எதிர்ப்பார்கள். இந்த பயணம் எளிதானதல்ல. ஆனால் இந்த நாடும் நமதே, உரிமையும் நமதே. நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கே உள்ளது. நாம் சந்திக்கும் அனைத்து சவால்களுக்கு தீர்வாக இருக்கும் ஒரே ஆயுதம் கல்வி மட்டுமே. முஸ்லிம்கள் என்றால் அச்சமல்ல, அறம், அறிவு, அமைதி என்பதே நம் அடையாளமாக இருக்க வேண்டும். இறைவேதத்தில் படி எனும் கட்டளையோடு முதன் முதலாக இறக்கப்பட்ட முதல் ஐந்து வசனங்களும் அறிவின் தேவை குறித்தே அழுத்தமாய் பேசுகின்றன. அறிவு ஞானம் கொடுக்கப்பட்டவர் ஏதோ ஒன்று கொடுக்கப்பட்டவர் அல்ல, ஏராளமான நன்மைகள் கொடுக்கப்பட்டவர் ஆவார் என்கிறது திருக்குர்ஆனின் மற்றும் ஒரு வசனம். அதிகார வர்க்கத்தின் அடக்குமுறைகளால் அநீதிக்கு ஆளாகியிருக்கும் நாம் அதிகாரம் பெறுவதற்குரிய அடிப்படை தகுதி பொருட்செல்வமல்ல, கல்வி செல்வமே என்கிறது திருக்குர்ஆன். கல்வியை தேடுவது ஒவ்வொரு முஸ்லீமின் கடமை. இஸ்ரவேலர்களின் வரலாற்றில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய தாலூத்தை மன்னராக நியமித்த இறைவன் அவரிடம் உடல் வலிமையோடு கல்வி ஞானமும் இருக்கிறது என்பதையே முக்கிய தகுதியாக குறிப்பிடுகிறான். இப்படி கல்வியையும் அறிவையும் வலியுறுத்தி பேசுகிற வான்மறையின் வாரிசுகள் இன்று கல்வியில் எங்கே நிற்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அறிவை ஆயுதமாக்கி போராடுகிறவனே தன் அடையாளத்தோடு எழுந்து நிற்க முடியும். அவனால்தான் அகிலம் முழுமைக்கும் வழிகாட்டவும் முடியும். கல்வியின் மூலம் உச்சத்தை அடைவோம், அதிகாரத்தின் மூலம் நீதியை நிலைநாட்டுவோம். ஒற்றுமையே நமது ஆயுதம். ஒவ்வொருவரும் தனியாக அல்ல, சமூக கட்டமைப்பாக செயல்பட வேண்டும். நேர்மை, ஒழுக்கம், பொறுமை, வாக்கு தவறாத தன்மை இவை நம்மை சமூகத்தில் நம்பிக்கையாளராக மாற்றும். இதை எந்த சந்தர்ப்பத்திலும் இழக்க மாட்டோம் என்ற முடிவு எடுப்போம்.
ولا تستوي الحسنة ولا السيئة، ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم.
நன்மையும் தீமையும் சமமாகாது. நல்லதை கொண்டே பகைமையை தடுப்பீராக. யாருக்கும் உமக்கும் பகை இருக்கிறதோ அவர் அப்போதே உற்ற நண்பரைப் போல் ஆகிவிடுவார். பொறுமையாளர் தவிர மற்றவர்களுக்கு இப்பண்பு வழங்கப்படாது. மகத்தான பாக்கியம் உடையவர் தவிர மற்றவர்களுக்கு இப்பண்பு வழங்கப்படாது.